அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி பில்லா மபாத். அன்பார்ந்த நேயர்களே, இன்றைய சிந்தனையில் வரலாற்றில் இடம் பிடித்த ஒரு மகானின் வாழ்விலிருந்து சில பாடங்களையும் படிப்பினைகளையும் இந்த இடத்தில் நாங்கள் நோக்க இருக்கின்றோம். அந்த மகான்தான் உமர் இப்னு அப்துல் அஸீஸ் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்தாலும் கூட எங்களுடைய உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மகான். அவருடைய வாழ்வு ஏன் அவ்வளவு சாதனை மிக்கதாக எங்களுடைய உள்ளங்களில் இடம் பிடித்திருக்கிறார்கள் என்றால், அதற்கு காரணம் ஒரு சுயநல வாழ்க்கையை தாண்டி பொதுநல வாழ்க்கையை வாழ்ந்து இந்த உலகத்தில் மனிதன் வாழ்வதற்காக வாழ்ந்த ஒரு உத்தமர். அன்னார் அரச குடும்பத்தில் பிறந்தாலும் கூட மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நினைத்தால் அத்தனை செல்வங்களும் அவருடைய காலின் அடியில் கொட்டி கிடந்தாலும் கூட அவர் தீர்மானித்தார், இந்த உலகத்தில் எனக்காக வாழ்வதை விட பிறருக்காக வாழ்ந்து அடுத்த மனிதர்களுடைய வாழ்வு நல்வாழ்வு அமைப்பதற் அமைவதற்கு என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்துக்கு அவர் வருகின்றார். அவர் ஹலீஃபாவாக தெரிவு செய்யப்படுவதற்கு முன்னர் மிகச்சிறந்த ஒரு செல்வந்தராக இருந்தார். ஆனால் எப்போது அவர் ஹலீஃபாவாக அறிவிக்கப்பட்டாரோ அப்போது அவர் தன்னுடைய மனைவியிடம் போய் கேட்கின்றார், நான் தற்போது இந்த உலகத்தின் ஒரு ஹலீஃபாவாக இருக்கின்றேன், எனவே நீங்கள் ஒரு ஹலீஃபாவின் மனைவியாக இருக்க விரும்புகிறீர்களா? உண்மையில் ஹலீஃபா என்பது இந்த மனித சமூகத்துக்கு சேவகம் செய்வதற்கு மனிதர்களால் நியமிக்கப்பட்டவர். ஆட்சித் தலைவர் என்பது மனிதர்களுக்கு சேவகம் செய்வதற்காக தெரிவு செய்யப்பட்ட மனிதர்களது சேவகர்கள். எனவே அந்த மனித சமூகத்துக்கு சேவகம் செய்யக்கூடிய ஒரு சேவகனின் மனைவியாக இருக்க விரும்புகிறீர்களா அல்லது ஒரு ஹலீஃபாவின் மனைவியாக இருக்க விரும்புகிறீர்களா என்று கேட்டபோது அந்த உத்தம பெண்மணி சொன்னார், நிச்சயமாக நான் மனித சமூகத்துக்கு சேவகம் செய்வதற்காக தெரிவு செய்யப்பட்ட ஒரு சேவகனின் ஒரு சேவகியாக இருக்க நான் விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, இத்தகைய ஒரு வாழ்வை ஆரம்பித்த உமர் இப்னு அப்துல் அஸீஸ் ரஹ்மஹுல்லா அவர்கள் தன்னுடைய மரண தருவாயில் அதனை சாதித்து காட்டினார்கள் என்பதற்கான உதாரணம் என்ன தெரியுமா?
அவர் மரண ப மரண படுக்கையில் இருக்கின்ற போது அவருடைய சொத்தாக இருந்தது வெறும் இருபத்தி ஒரு தினார்கள் மாத்திரமே. அப்போது அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய இறுதி கிரிகைக்காக பத்து தீனார்களை வைத்துவிட்டு என்னுடைய பிள்ளைகள், அப்போது அவர்களுக்கு பதினோரு பிள்ளைகள் இருந்தார்கள், சொன்னார்கள், இந்த பதினோரு தீனாரையும் அவர்களுக்காக பங்கிட்டு கொடுங்கள் என்று சொன்னபோது பக்கத்தில் இருந்தவர்கள் கேட்டார்கள், அமீருல் முஃமினீனே, ஹலீஃபாவாக இருந்தும் கூட உங்களுடைய பிள்ளைக்காக பிள்ளைகளுக்காக நீங்கள் எதனையும் சேர்த்து வைக்கவில்லையா என்று கேட்டபோது சொன்னார்கள், நான் பிள்ளைகளுக்கு சேர்த்து வைத்தது நல்லொழுக்கத்தை தான். அவர்களுக்கு நான் சல்லியை கொடுக்கவில்லை, பணத்தை கொடுக்கவில்லை. ஆனால் நல்ல மனிதர்களாக வாழ்வதற்கான வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுத்திருக்கின்றேன். எனவே அந்த பாடம் நிச்சயமாக நான் இல்லாத போதும் கூட அவர்கள் இந்த உலகத்தில் சிறந்த மனிதர்களாக வாழ்வார்கள். மாற்றமாக வாழ்க்கை பாடத்தை ஒரு தந்தை படித்து கொடுக்காமல் வெறுமனே சல்லியை கொடுத்து விட்டு நான் சென்று விட்டால் அந்த மனிதர்கள், அந்த என்னுடைய வாரிசு அந்த சல்லியாலேயே பணத்தாலேயே அழிந்து விடுவார்கள் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, வரலாறு என்ன சொல்வது தெரியுமா? உமர் இப்னு அப்துல் அஸீஸ் ரஹிமுல்லா அவர்களுடைய மரணத்துக்கு பின் அவருடைய பிள்ளைகள் சிறந்த மனிதர்களாக, மிகச்சிறந்த செல்வந்தர்களாக மாறினார்கள். அல்லாஹ் தாலாவுடைய பாதையில் நட்பணிக்காக வாரி வழங்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய அனைத்து பிள்ளைகளும் மாறினார்கள் என்று சொன்னார்கள், வரலாறு குறிப்பிடுகிறது. அதே போன்று உமர் இப்னு அப்துல் அஸீஸ் ரஹிமுல்லா அவர்களுடைய அவருடைய ஹிலாஃபத்துக்கு பிறகு வாழ்ந்த ஆட்சியாளருடைய மகன் எப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்றால், அந்த ஆட்சியாளர் மரணிக்கின்ற போது அவருக்கும் ஒரு பதினோரு பிள்ளைகள் இருந்தார்கள். ஆனால் அந்த ஒவ்வொரு பிள்ளைக்கும் பத்து லட்சம் தீனார்கள் மேனி அவர்கள் விட்டு சென்றார்கள். ஆனால் இருந்தாலும் கூட அந்த பத்து லட்சம் தீரான் தீ தீனாரின் ஊடாக அந்த பிள்ளைகள் வாழவில்லை. அந்த அந்த வாழ்க்கையின் ஊடாகவே, அந்த பணத்தின் ஊடாகவே வழிதவறி அவர்கள் இறுதி காலத்தில் அடுத்த மனிதர்களிடம் கையேந்துகின்ற அளவுக்கு அந்த பிள்ளைகள் மாறினார்கள் என்று வரலாறு சொல்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, ஒரு பிள்ளையை நாங்கள் ஈண்டெடுத்தோம், அவர்களை நாங்கள் உணவூட்டி வளர்க்கின்றோம் என்பதை தாண்டி எப்படி அவர்களுடைய உடல்களை நாங்கள் கவனிக்கின்றோமோ அதே போன்று அந்த பிள்ளைகள் எங்களுடைய மரணத்துக்கு பின்னரும் கூட சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அளவுக்கு அந்த பிள்ளைகளுக்கு நல்வழி காட்டக்கூடிய பொறுப்பு கடமை ஒரு தந்தைக்கும் ஒரு தாய்க்கும் இருக்கின்ற என்ற இந்த பாடத்தை நாங்கள் உமர் இப்னு அப்துல் அஸீஸ் ரஹிமுல்லா அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து படித்து கொள்கின்றோம். ஆனால் கவலை என்னவென்றால், இன்று இருக்கின்ற பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது இரக்கம் இருந்தாலும் கூட அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய உன்னதமான சொத்து கல்வி, ஒழுக்கம், பண்பாடு, குறிப்பாக வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆனால் இவை அனைத்தையும் மறந்து ஒரு பிள்ளையை ஒரு பெற்றோர் வளர்க்கின்ற போது நிச்சயமாக அந்த பிள்ளைகள் வாழ்க்கையை தெரியாதவர்களாக, வாழ்க்கையை புரிதா புரியாதவர்களாக, இந்த உலகத்தில் சிறந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான உன்னதமான பாடங்களை அவர்கள் கற்றுக்கொள்ளாமலேயே இந்த உலகத்துக்கும் இந்த மண்ணுக்கும் மனித சமூகத்துக்கும் பாரமாக சுமையாக மாறிவிடுவதை நாங்கள் காணுகின்றோம். எனவே இந்த நிலைமையிலிருந்து எங்களுடைய பிள்ளைகளை, எதிர்கால சந்ததிகளை காத்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக இத்தகைய உத்தமர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு, தங்களுடைய சமுதாயத்துக்கு எதை போதித்தார்களோ அந்த போதனைகளை நாங்களும் கற்று, குறிப்பாக எங்களுடைய மாணவர் சமூகத்துக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் இன்று நாங்கள் வாழ்க்கையை கற்றுக் கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு பாடத்தை இந்த சம்பவத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற இந்த சிந்தனையை உங்களோடு இந்த சந்தர்ப்பத்தில் நான் பரிமாறிக்கொள்கிறேன். வ ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.